அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மீன ராசிக்கு வரக்கூடிய சனியோட வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்ர சனி பயிற்சியினால மீன ராசிக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள், அதை எப்படி நம்ம மாற்றணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ போக போகுது. ஜென்ரலாக பார்க்குற ராசி பலன்கள் மாதிரி இது இருக்காது. ஸோ அதனால அதையும் மனசுல வச்சுட்டு இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசியாக வரக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஸோ விரய ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சனி வக்ரம் வேற நடக்குது. அதாவது வக்ரம் அப்படின்னா அவர் வந்து தன்னோட நிலையை கொஞ்சம் மாத்துறாரு அப்படிங்கிற மாதிரி. அவர் மாத்துறாரா அல்லது ரிவர்ஸ்ல போறாரா முன்னாடி போறாரா அப்படிங்கிறது நமக்கு விஷயம் இல்லை. இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் விஷயம். இதை பத்தின ஒரு தனிப்பட்ட ஒரு வீடியோ, அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதாவது இந்த வக்ரம்னா என்ன, அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அந்த கியூரியாசிட்டி இருந்துச்சுன்னா டெஃபினட்டா அதை போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ மீன ராசிக்கு உண்டான பலன்களுக்கு போயிடலாம். ஆல்ரெடி பன்னெண்டாம் இடத்துல ஒரு பாபகிரகம் இருந்து உங்களை ஏற்கனவே துன்புறுத்திட்டு இருக்குது. குறிப்பா உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், குடும்பம், நம்மளோட பணப்புழக்கம், வாக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் இதுல நிறைய விளையாடிக்கிட்டு இருக்காரு. கடந்த ஒன்றரை வருஷமாவே உங்களுக்கு இந்த மூணுல தான் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இது போக பன்னெண்டுல வக்ரம் வேற ஆகும்போது இந்த கிரகத்தோட முடுக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் ஒரு டர்போ ஒரு மோட்டரை வந்து மாட்டினா எப்படி இருக்கும்? டிவிஎஸ் ஃபிஃப்டிங்கிறது இந்த கெப்பாசிட்டி இருக்கும், ஆனால் அதில் ஒரு டர்போ இன்ஜினை மாட்டும் போது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த வேலையை வந்து அந்த கிரகத்தால் செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வீரியமாகும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதுக்காக யாரும் பயந்துட வேண்டாம். நல்ல தசாபுத்திகள் நமக்கு நடக்கும்போது இந்த வக்ரமோ அதிசாரமோ இல்லை ஈவன் ஏழரை சனி கூட பெருசாக ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத நம்மளோட ரெகுலராக நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த வக்ர பீரியட் எவ்வளோ நாளைக்கு இருக்குது? இப்போ ஜூன் இருபத்தி ஒன்பதுல தொடங்கி கிட்டத்தட்ட நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஒரு நாலரை மாதங்கள் இருக்குது. இந்த நாலரை மாதங்களும் சனி வக்ரம் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக விரயங்களை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. அதாவது சுப விரயங்கள் மட்டும் இல்லாமல் அசுப விரயங்களையும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. அப்போ நமக்கு வந்து இந்த சுப விரயங்களை அது மாறிடும். இல்லைன்னா அந்த மருத்துவ செலவுகள், தேவையில்லாத செலவுகள், ஒரு பொருளை வாங்கிட்டு வருவோம், வீட்டில் வந்து அது நமக்கு தேவைப்படாமல் போகும், போயும் போய் இதை வாங்கிட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடங்கிறது தொலைதூர பயணங்களை குறிக்கும். தொலைதூர பயணங்கள்னால நமக்கு சில நேரங்களில் சிக்கல்கள், சின்ன வருத்தங்கள், பொருளாதார இழப்புகள் இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி முகம் தெரியாத நபர்கள்ட்ட மிக மிக கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா இப்போ ஆன்லைன்ல எக்கச்சக்கமான ஸ்கேம் வந்துருச்சு, அதுவும் பிரச்சனை. ஆன்லைன்ல யார் முகத்தையும் யாரும் பார்க்கறது இல்லை, யார் பேசுறாங்க, யார் பழகுறாங்க, என்ன ஏது எதுவுமே தெரியாது. வாட்ஸ்அப்ல ஒரு இந்த லிங்க் அனுப்புங்க, அந்த லிங்க் அனுப்புங்க, இந்த லிங்க்ல கிளிக் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமான மோசடிகள் வந்துருச்சு. இந்த வக்ர காலகட்டத்திலாம் மீனராசிக்காரர்கள் அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். பன்னெண்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத நபர்களையும் குறிக்குங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இந்த இடத்துல சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எட்டு பன்னெண்டு இதே தான் கடகராசிக்கும் கடகராசிக்கும் அதே தான் நிலைமை. கடகராசி வீடியோல நான் அதை முழுமையாக சொல்லியிருப்பேன். பன்னெண்டாம் இடங்கிறது முகம் தெரியாத நபர்கள் தான். ஸோ அதனால முகம் தெரியாத நபர்கள்ட்ட பேசும்போதும் பழகும் போதும் அவங்க அனுப்புற அந்த மெசேஜை படிக்கும் போதும் இமெயிலில் சில நேரங்கள் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. நம்ம போய் அதில் விழுறது, அதுவாக நம்மளை தள்ளி விடுறது பார்த்தீங்கன்னா இந்த விரயங்களை கொடுக்கும், சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகளை கொடுக்கும். அதிகபட்சம் இதுதாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டுல அந்த வக்ரசனியோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நமக்கான மரியாதை ஆல்ரெடி கடந்த ஒன்றரை வருஷமே மரியாதை குறைஞ்சுதான் இருக்கு இல்லைங்களா. இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வரலாம். அப்போ இது எல்லாமே மோசமாக தான் இருக்குன்னா அது இல்லை. நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் இல்லையா, டிவிஎஸ் ஃபிஃப்டியில் டர்போவை மாட்டின ஒரு தன்மை தான் இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். சனி எப்போதுமே மெதுவாக நகரக்கூடிய பிளானட்டு. அவருக்கு இந்த வக்ரம் அப்படிங்கிற அந்த நிலை வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லலாம். அப்போ புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் கிடைக்கும், சரிங்களா. தொழிலில் கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும், உங்களோட ப்ராக்ரஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். வேலை பளு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த அந்த கடந்த விரயச்சனியோட ப்ராசஸ் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த தடை தாமதங்கிறது கொஞ்சம் நீங்கி எல்லாமே கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக சனி வக்ரமாகி சூரியனோட வீட்டை பார்க்கறதுனால அரசு சம்பந்தப்பட்ட சில காரியங்கள் உடனடியாக மிராக்கிள் மாதிரி கைகூடும். ஸோ அதுவும் இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை தவிர நம்ம சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹெல்த்ல கவனமா இருங்க, பண விரயத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல நமக்கு மரியாதை கிடைக்காதுதான், அந்த மரியாதையை எதிர்பார்க்காதீங்க. கையில காசு இருந்துச்சுன்னா அதை ஏதாவது ப்ரிசர்வ் பண்ணி கோல்டுலயோ இல்ல எஃப்டிலையோ இல்ல வேற எதுலையாவது ப்ரிசர்வ் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்ல போட்டு அமைதியா காத்துருங்க. அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சி நடக்கும், அதுல வந்து ஜென்மசனியா மாறும். ஜென்மசனியை விட உங்களுக்கு விரயச்சனி மோசம். காரணம் என்ன தெரியுங்களா? ஏன்னா கும்பராசியில சனி பகவான் இருந்து விரயச்சனியா இருக்கிறதுக்கும் மீனராசிக்கு வந்து குருவோட வீட்டுல சனி இருந்து ஜென்மசனியா அவர் வந்து நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அதனால மீனராசிக்கு சனி வரும்போது இதை விட கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது போக நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், உங்களுக்கு நடக்கக்கூடிய உங்களோட ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இது எல்லாமே உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. சில பேர்லாம் இப்போ நிறைய விஷயங்களை சொல்றாங்க, பிச்சை போடாதீங்க, பிச்சை போடுறதுனால நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம். இது எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒருத்தர் கையேந்திராரு அப்படின்னாலே அவரோட கர்மா எங்கேயோ இருக்குது, நம்மளை விட கீழே இருக்கிறார், அவர் எங்கேயோ இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரை கொஞ்சம் மேலே ஏத்துறதுக்கான ஒரு அடிஷ்னலான கடவுள் எல்லாருக்கும் படியளப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல நம்மளோட பாகமும் ஒன்று இருக்கட்டுமே. நம்ம ஒரு ரூபா போடுறதுனால நம்ம ஒன்றுக்கும் நம்ம எதுவும் ஆயிர போறது இல்லை, அவரும் கோடீஸ்வரன் ஆக போறது இல்லை. ஆனால் அந்த ஒரு ரூபா நம்ம கொடுக்கறதுனால நமக்கு வரக்கூடிய நல்ல கர்மா அவர் எதுக்குனாலும் செலவு பண்ணிட்டு போகிறோம், அது கிடையாது. இந்த இடத்துல கொடுக்குறீங்களா பெறுறீங்களா அப்படிங்கிறது தான் இருக்கு. லைஃப் கொடுக்கக்கூடிய அந்த இம்பேலன்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் ஒருத்தர் மேலே இருக்காரு, ஒருத்தர் கீழே இருக்காரு. இந்த இம்பேலன்ஸை நம்ம பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை, ஒரு கர்மாவை, ஒரு அசைவை நம்ம ஏற்படுத்துறோம் இல்லையா அந்த உலகத்துல, அதை தான் நம்ம வந்து இந்த இடத்துல பெருசா பார்க்கணும். அதனால அவங்க அந்த பணத்தை வாங்கிட்டு போய் எதுவும் தப்பா செஞ்சுட்டாங்க, அவங்க போய் அதை வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டாங்க, அவங்க வந்து புகை பிடிச்சாங்க, இதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். அது அவரோட கர்மா, அவரோட உடம்பு அழிக்கணும்னு அவருக்கு விதி இருந்துச்சுன்னா அவர் அழிச்சு தான் ஆவார். நீங்கள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க? முடிஞ்ச அளவுக்கு பணமாக கொடுக்காம உணவாக கொடுக்கறது நல்லது தான். ஆனால் எல்லார்ட்டையும் நீங்கள் உணவாக கொடுக்க முடியாத, எல்லா நேரமும் உணவு கையில் இருக்காத, சரிதானே? ஸோ அப்படிங்கிறதுனால நம்ம பணம் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சரியான வழியில் யூஸ் பண்ணுறாங்களாங்கிறத மட்டும் பாருங்க. அதனால உங்களுக்கு எந்த கர்மாவும் வராதுங்கிறதையும் இதில் நான் கண்டிப்பாக சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுக்கறது ஒரு நல்ல மனப்பான்மையோட, அதாவது கரணம்னு சொல்லுவாங்க, கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரணம்ங்கிறது இந்த இடத்துல மனசை குறிக்கும். நல்ல மனசு கெட்ட மனசு அப்படின்னு நம்ம பிரிச்சோம்னா, நல்ல மனதோட செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நன்மைக்கு தான். அவங்க வந்து அதை தவறாக பயன்படுத்தினா கூட நமக்கு நன்மை தான் சேரும், நமக்கு நல்ல கர்மா தான் சேரும். இந்த கரணம் தப்புனால் தான் மரணம். அந்த மனமானது, அதாவது கரணம்னு சொல்லக்கூடிய அந்த மனமானது கெட்ட வழிகளில் போகும்போது தான், கெட்ட வழிகளில் சிந்திச்சு ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் அந்த இடத்துல மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் வருங்கிறத சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ தான். ஸோ மீனராசி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.